அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இந்த நேர்காணலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஒரு முக்கியமான நேர்காணல். இது அக்கரைப்பற்று ஜமாஅத்தினரை தெளிவுபடுத்துகின்ற ஒரு நேர்காணலாக அமைய இருக்கிறது. கடந்த பதிமூன்று வருட காலமாக அக்கரைப்பற்று பட்டினப்பள்ளி வாசல் நம்பிக்கை பொறுப்பாளர் சம்பந்தமான வழக்கு ஒன்று நடைபெற்று வந்தது. அந்த வழக்கு இப்பொழுது சமாதான நிலையை எட்டப்பட்டு இப்பொழுது புதிய நம்பிக்கை பொறுப்பாளர்களை தெரிவு செய்கின்ற நடைமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே இந்த சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக முக்கிய பங்கேற்ற Akkaraipattu பள்ளிவாசல்கள் சம்மேளன தலைவர் சட்டத்தரணி டாக்டர் நிசாம் ரசாக் அவர்களை நாம் ஒரு நேர்காணலுக்காக கேட்டிருந்தோம்.
Low battery. Please charge.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சட்டத்தரணி டாக்டர் நிசாம் ரசாக் அவர்களே,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கடந்த பதிமூன்று வருட காலமாக அக்கரைப்பற்று பட்டின பள்ளிவாசல் நம்பிக்கை பொறுப்பாளர் சம்பந்தமான வழக்கு இடம்பெற்று வந்தது. அந்த வழக்கினை முக்கிய பங்காளராக இருந்து சமாதானத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்காளராக இருந்து நீங்கள் அந்த சமாதானத்தை ஏற்படுத்தி இப்பொழுது புதிய நம்பிக்கை பொறுப்பாளர்களை தெரிவு செய்கின்ற நடைமுறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நாம் இப்பொழுது உங்களிடம் சில கேள்விகளை தொடுக்க இருக்கிறோம்.
Low battery. Please charge.
பட்டினப்பள்ளிவாசல் நம்பிக்கை வழக்கினுடைய பின்னணி என்ன?
ச- சமாதானம் ஒன்று ஏற்படும் போது நாங்கள் வந்து அதனுடைய பின்னணியை பற்றி பேச வேண்டியதில்லை. அக்கரைப்பற்று பட்டின பள்ளிவாசலோ அல்லது மற்ற பள்ளிவாசல் எடுத்தாலும் நம்பிக்கையாளர்களுக்கு இடையில பிரச்சனை வருவதற்கு முக்கிய காரணம் நம்பிக்கை பொறுப்பாளர்னா யாருங்கிறது என்கிறதுல இருக்கிற தெளிவின்மை. ஒரு நம்பிக்கை பொறுப்பு அல்லது பொறுப்பாளருங்கிறது பதவியும் இல்லை, அந்தஸ்தும் இல்லை. அதனால் நமக்கு அதிகாரம் வரும்னு நினைக்கவும் முடியாது. அதாவது இது ஒரு பதவியோ அந்தஸ்தோ அதிகாரம் உள்ள ஒரு செயற்பாடு அல்ல. இது வந்து பொறுப்பு. அதாவது அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசல், அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற பொறுப்பு. இரண்டாவது, பள்ளிவாசல் நம்பிக்கை பொறுப்பாளருக்கு உடைய இதல்ல, அவர்களுக்கு சொந்தமானதல்ல, இது ஜமாத்தாருக்கு சொந்தமானது. காரணமா ஜமாத்தார் ஒருத்தர் ஒரு நன்கொடையை தர்றாருன்னா அது எதற்கு செலவிடப்படுகிறது என்கிற அறிகிற அறிகிற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதே போல அதை சொல்லுற கடமை நம்பிக்கையாளருக்கு இருக்கு. அதாவது இது ஜமாத்தாருக்கான ஒரு பொறுப்பு. நம்பிக்கை யார் நம்புறது? ஜமாத்தார் நம்புறது. பொறுப்பாளர்னா நம்பிக்கைக்கு பொறுப்பாளர், ஜமாத்தார்களுக்குரிய நம்பிக்கைக்கு பொறுப்பாளர். எனவே ஜமாத்தாருக்கு பொறுப்புள்ளதாக இருக்க வேண்டும். நம்பிக்கை பொறுப்பாளரை நியமிக்கிறது வந்து வக்ஃபு சபையும் முஸ்லீம் கலாச்சார அமைச்சு. அவர்களுக்கென்ற சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, நிபந்தனைகள் இருக்கு.
அதை சரியா செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு. இது ஒரு மும்முனை பொறுப்பு, மூன்று விதமான பொறுப்பு. அல்லாஹ்வுக்கு பொறுப்பு, ஜமாத்தாருக்கு பொறுப்பு, அடுத்தது எங்களுடைய வக்ஃபு சபை முஸ்லிம் கலாச்சார அமைப்புக்கு பொறுப்பு. ஒரு நம்பிக்கை பொறுப்பாளருக்கு பணிவு, பயம், பக்தி வேணும். நான் இதை ஏன் சொல்றேன்னா, நம்பிக்கையாளருக்கு அல்லாஹ்வோட பயம் வேணும் என்கிறது தான் என்னுடைய மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அதுதான் இந்த இந்த பிரச்சனைக்குரிய பின்னணி.
நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் பணிவு, பயம், பக்தி. இந்த பக்தி சம்பந்தமாக இன்னும் தெளிவூட்டல் வேண்டும்.
பணிவு, பயம், பக்தி. நான் என்ன சொல்றேன்னா, சில நேரங்களில் வந்து நமக்கு ஒரு சின்ன அந்தஸ்து இருக்கலாம், அல்லது அந்தஸ்தை நம்ம பெற்றிருக்கலாம். அதை கூட நாங்கள் விட்டு கொடுக்கணும், பணிஞ்சு போகணும். ஒரு நம்பிக்கையாளர்னா அல்லாவுக்காக அல்லாவுடைய வீட்டில் வந்து அவர் விட்டு கொடுத்து தங்களை கொஞ்சம் தாழ்த்தி, அல்லாவுக்காக தாழ்த்தி, அதை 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 அல்லாவுக்காக தாழ்த்தி அதன் மூலமாக சேவை செய்யணும். அதாவது நான் பள்ளிக்காக நான் எதையும் செய்வேன், பள்ளிவாசலுக்காக நான் என் என்னுடைய என்னுடைய சில விடயங்களை விட்டு கொடுப்பேன் என்கிற ஒரு நிலைமைக்கு அவர் வரணும். நான் பயம், அதாவது நான் வந்து என்ன வந்து இப்போதைக்கு பெரிய பள்ளிவாசலுடைய அக்கரைப்பற்று பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை நம்பிக்கை பொறுப்பாளராக இருக்கிறேன். என்னை வந்து பாரம் எடுக்கும்படி பல என்னுடைய நண்பர்கள், பல சகோதரர்கள் எனக்கு சொல்லும் போது நான் ஏலான்னு தான் சொன்னேன். ஒரு ஹஸ்ரத் அவங்க என்னை கால் பண்ணாங்க. நான் மதிக்கிற ஒரு உலமா ஹஸ்ரத் அவங்க என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி சொன்னாங்க, ஏன் நீங்கள் ஏலான்னு சொல்கிறீங்க, பள்ளியை வந்து பாரம் எடுத்து செய்யுங்களேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பள்ளியை பாரம் எடுக்கிறதுக்கு பயமாக இருக்கு, இது அல்லாஹ்வோட பள்ளி. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்க தான் தேவை. எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய பள்ளியை பாரம் எடுக்கிறதுக்கு பயப்படுறாரோ அவர்தான் பள்ளிக்கு தேவைன்னு சொன்னார். அந்த பயம்தான் பக்தி, அதை ஈமான கொண்டு வரும், ஈமான உறுதிப்படுத்தும். அதாவது நீங்க பணிஞ்சு போய் அல்லாஹ்வுக்கு பயந்து ஈமான உறுதியாக்கி இது பள்ளிவாசல் என்கிறத மறக்காம இருக்கும் போதுதான் உண்மையான ஒரு நம்பிக்கை பொறுப்பாளராக இருக்க முடியும். இப்ப நாங்க என்ன செய்யறோம்னா, ஏன் சண்டை பிடிக்கிறோம்? பள்ளி நன்மைக்காக சண்டை பிடிக்கல, பள்ளியை உயர்த்துறதுக்காக சண்டை பிடிக்கல, பள்ளியை கட்டுறதுக்காக சண்டை பிடிக்கல. நம்ம சண்டை பிடிக்கிறது எல்லாமே எனக்கு, நான், நானுங்கிறதை விட எனக்கு வராட்டியும் பரவாயில்லை, அவருக்கு போகக்கூடாது, இதுதான் சண்டை. இதில் தான் நான் சொல்றேன், இது எதுவுமே ஒரு நம்பிக்கை பொறுப்பாளருக்குரிய அம்சங்கள் இல்லைங்கிறது தான் என்னுடைய என்னுடைய சமர்ப்பிப்பு.
இந்த ஜமாத்தினருக்கான உங்களுடைய செய்தியை நாம் கேட்க விரும்புகிறோம்.
ஜமாத்தாருக்கு இதில் பெரும் பங்கு இருக்கு. அதாவது ஒரு சமாதானத்தை பதிமூணு வருஷ காலத்துக்கு பிறகு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இதை உறுதிப்படுத்தணும். இது நமது பள்ளிவாசலுக்குரிய சமாதானம் மட்டுமில்லை, பட்டின பள்ளிவாசலுக்குரிய சமாதானம் மட்டுமல்ல, நமது ஊரையே சமாதானப்படுத்துவதற்குரிய முதல் படி. ஆகவே ஜமாத்தார்கள் வந்து இந்த சமாதானத்தை பாதுகாக்கணும். முக்கியமாக விமர்சனம் செய்கிறது. இன்றைக்கு சோசியல் மீடியா விமர்சனங்கிறது நம்ம ஊரை பொறுத்தவரையில் ஒரு சுவையான பொழுதுபோக்காக மாறி இருக்கு. காலையில் எழுப்பின உடனே ஒரு கருத்து இருந்தால் அதுக்கு பதில் கருத்து சொன்னாதான் அவருக்கு அவருக்கு அன்றைய நாள் நல்லா இருக்கும். அதாவது நான் சொல்கிறேன், இது இதை அந்த விமர்சிக்கிற கிரிட்டிக்கல் காமெண்ட்ஸ் செய்கிறது வந்து ஒரு ஹொபியாக மாறி இருக்கு. ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாருன்னா இவர் இமோஷன் ஆகுவார். இமோஷன் ஆன உடனே அவருடைய இன்டெலிஜென்ஸை வந்து அவர் அவர் லூஸ் பண்ணிடுவார். When the emotions has an impact on intelligence, அப்போ என்ன செய்யறது? இமீடியட்டாக அதுக்கு ரிப்ளை போடுறது. அந்த கருத்தை சொன்னவருக்கு தேவை ரிப்ளை, அதை நாங்கள் செய்யறது. அது தொடர்ச்சியான ஒரு கிரிட்டிசிசமாக போகும். நான் இதை இந்த இந்த விமர்சனங்களை வந்து எங்களால் நிப்பாட்ட முடியாது. ஆனால் நான் என்னுடைய கனிவான வேண்டுகோள் என்னென்னா, அதுக்குள்ள பள்ளியை கொண்டு வர வேணான்னு சொல்றது. பல விஷயங்களை நீங்கள் விமர்சிக்கலாம், உங்களை தனிப்பட்ட விஷயத்த. ஏன் பள்ளியை கொண்டு வரணும்? ஏன் பள்ளியை வச்சு அதுக்குள்ள சண்டை பிடிக்கணும்? ஏன் விமர்சனப்படுத்தணும்? அது பள்ளி வாசலை அதிலிருந்து நீங்கள் தள்ளி வைக்கணும் என்கிறது தான் என்னுடைய கனிவான வேண்டுகோள். இந்த ஜமாத்தார்கள் வந்து இந்த பள்ளிவாசல் விஷயத்தை சோசியல் மீடியாவில் விமர்சிக்காம, அதை வந்து அந்த விஷயத்தை வந்து ஒரு இமோஷனலாக உருவாக்காம இன்டெலிஜென்ஸாக திங்க் பண்ணி நம்ம வந்து இந்த சமாதானத்தை வச்சு பள்ளிவாசலை கட்டணும். ஒரு அழகிய பள்ளிவாசல் வந்து பிரதான வீதியில் அமையணும். எவ்வளோ காலங்கள் போயிடுச்சுது, எவ்வளோ காலங்கள் நாங்கள் வீணாக்கிட்டோம். கல் வச்சோம், பில்டிங் எழும்பலை. இன்றைக்கு ஒற்றுமை என்ற ஒரு கொங்கிரீட் கல்லை வைக்கணும். அப்போதான் எங்களுடைய பள்ளிவாசல் கட்டப்படும். தனிப்பட்ட ரீதியில் வெற்றி தோல்வி அல்லது நான் வரலை அவர் வரலை, இதையெல்லாம் விட்டுட்டு பள்ளிவாசலை நாம் கட்டணும் என்கிற அந்த ஒரு சிந்தனையை எடுத்து அதுக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க தயார் என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால்தான் இந்த ஒற்றுமையினுடைய பலன் வரும். இந்த ஒற்றுமையை வச்சு நாங்கள் ஊரையே ஒற்றுமைப்படுத்தலாம் எங்களுடைய என்னுடைய கனிவான வேண்டும்.
ஆனால் முக்கிய பொறுப்பு ஏற்றிருக்கின்றீர்கள். அக்கரைப்பற்று பெரிய பள்ளி வாசலினுடைய தலைவராக இருக்கின்றீர்கள். பல சேவைகளை அந்த பள்ளிக்கு செய்திருக்கின்றீர்கள். விமர்சனங்களை எல்லாம் தாண்டி விமர்சனங்களை எல்லாம் தாண்டி எதிரே வருகின்ற புதிய வீதிகளை, புதிய பரிமாணங்களை, புதிய நடைமுறைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நீங்கள் சென்று கொண்டிருக்கின்ற அல்லாவுக்கான இந்த பயணத்தில் அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் உதவி செய்வான். இந்த சமாதானத்தை ஏற்படுத்தி புதிய பொறுப்புதாரர்களை தெரிவு செய்வதற்காக நீங்கள் வழங்கி இருக்கின்ற இந்த பங்கு மிகப்பெரிய பங்கு. அது இறைவனுக்காக நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். ஜமாத்தினரே, இந்த சமாதானத்தை முற்று முழுதாக நீங்கள் அனுபவிக்க வேண்டும். முற்று முழுதாக அனுபவித்து சட்டத்தரணி டாக்டர் நிசாம் ரசாக் அவர்கள் சொன்னது போன்று அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியிலே இருக்கின்ற பள்ளிவாசல் மிக அற்புதமான ஒரு அழகான பள்ளிவாசலாக அமைவதற்கு நீங்கள் அனைவரும் வழி செய்வீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நேர்காணலில் இருந்து விடைபெறுகின்றோம். எங்களோடு இணைந்திருந்தார் சிரேஷ்ட சட்டத்தரணி டாக்டர் நிசாம் ரசாக் அவர்கள். அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு எமது நன்றிகள், உங்களுக்கு எங்களுடைய துவாக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமீன்.